ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நவம்பர் ஃபோர்டீன். இன்றைக்கி மகாநதி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று விஜய் வந்து காவேரியை ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் காவேரி மனசுக்குள்ளார ஒரு நெருடல் வந்து இருந்துகிட்டே இருக்குது. காவேரி கேட்குறாங்க, இது வந்து நீங்கள் தானா, நீங்கள் தான் பேசுகிறீங்களா, அப்புறம் எதுக்கு அடுத்த வருஷம் வந்து உன் பிறந்த நாளைக்கு நீ எங்கே இருப்ப தெரியல, அதனால தான் நான் கொண்டாடுறேன்னு எதுக்கு சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே விஜய் வந்து சொல்கிறாங்க, உனக்கு கொஞ்சம் கூட புரியவே இல்லையா, நான் இல்லாமல் நீ வந்து இருந்துடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி பதில் சொல்ல தயங்குறாங்க. ஆனால் விஜய் சொல்கிறாரு, ஆனால் நீ இல்லாமல் என்னால் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஏன் அதை நான் வந்து வார்த்தையால் சொன்னால் மட்டும்தான் உனக்கு வந்து புரியுமா? எனக்கு எல்லாமே நீ தான் காவேரி, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சந்தோஷமாக ரெண்டு பேரும் அவங்களோட லைஃப்பை வந்து ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா வந்து கங்கா கிச்சனில் இருக்காங்க. குமரன் வந்து சரி கங்கா டைம் ஆகுது, சீக்கிரமாக வா போய் கடையை திறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து கரெக்டாக குமரனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஷூட்டிங் ஷெட்யூல் வந்து போட்டாங்க. அதுக்காக வந்து இன்னைக்கு மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ஷூட்டிங் இருக்குப்பா அப்படின்னதும் உடனே குமரன் வந்து சொல்கிறாங்க, கண்டிப்பாக வந்துடுறேன் சார் அப்படின்றாங்க. என்னங்க ஷூட்டிங் அப்படின்னு கேட்குறாங்க கங்கா. ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா போங்க, அங்கேயே கிளம்பி போங்க, சாவியை கொடுங்க, நானே போய் கடையை திறக்கிறேன் அப்படின்றாங்க. இல்லை இல்லை வேணாம், கடைக்கு லீவ் விட்டலாம் அப்படின்றாரு குமரன். உடனே கங்கா வந்து சொல்கிறாங்க, அதை எப்படி விட முடியும், இன்னைக்கு வந்து நாலு ஆர்டர் வந்து நம்ம இன்னைக்கு டெலிவரி கொடுத்தே ஆகணும், நீங்கள் பாட்டி கடை வந்து லீவ் விடலான்னு சொல்லி சொல்கிறீங்க, கடையை நான் தானே பார்த்துக்கணும், இனிமேல் நானே பார்த்துக்கிறேன், எல்லாத்தையும் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்து திட்டுறாங்க, ஏண்டி இந்த மாதிரி வந்து இருக்க, ஏற்கனவே தான் எல்லாம் தம்பி வந்து தெளிவாக சொல்லிடுச்சு இல்லை, ரெண்டுத்தையும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் ஒவ்வொரு தடவை தம்பி வந்து ஷூட்டிங் கிளம்பும் போதும் இந்த மாதிரி திட்டிகிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து சொல்கிறாங்க. அப்போ வந்து பாட்டியுமே திட்டுறாங்க, ஒவ்வொரு தடவையும் அவன் வேலை கிளம்பும் போது ஏதாவது பிரச்சனை பண்ணுவியா அப்படின்னதும் உடனே குமரன் வந்து சொல்கிறாங்க, கங்கா நீ வேணா பாரு, நான் நிஜமாக சூப்பராக நடித்து ஒரு பெரிய ஆளாக வந்து எப்படி வந்து காவேரிக்கு வந்து விஜய் வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்தாரோ நானும் அதே மாதிரி உனக்கு வந்து வீடு வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆ அப்படி சொல்லுடா அப்படின்றாங்க பாட்டி. இருந்தாலும் கங்காவுக்கு வந்து கோவமாகவே இருக்காங்க. சொன்னால் கேளு கங்கா, இன்னும் கொஞ்ச நாள் தான், கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஆளாக வருவேன் அப்படின்றாங்க. உடனே சாரதா திட்டுறாங்க, வேலைக்கு போகும்போது சிரிச்ச முகத்தோட அவனுக்கு அனுப்பு சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஈ போதுமா அப்படின்றாங்க கங்கா. அப்போ கரெக்டாக காவேரி வராங்க. ஓடி வந்து அவங்க அம்மா கட்டி பிடிச்சிக்கிறாங்க, அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி இது புதுசாக இருக்குது, ஓவர் சந்தோஷமாக இருக்கா, இன்னைக்கு உன் முகத்தில் என்ன ஒரே பிரகாசம் அப்படின்றாங்க பாட்டி. உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லையா பாட்டி அப்படின்றாங்க. என்ன இன்னும் அந்த பிறந்த நாள் மூட்லேருந்து நீ வெளியில் வரலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லும் போது உடனே சாரதா வந்து சொல்கிறாங்க, அவள் எப்போவுமே இப்படி தானே துரு துருன்னு இருப்பா, நம்ம தான் எல்லாரும் சேர்ந்து அவளை திட்டி திட்டி அவள் முகத்தில் சிரிப்பே இல்லாமல் பண்ணிட்டோம், நேற்று விஜய் தம்பி எல்லாத்தையும் சரி பண்ணிடுச்சு, அதனால தான் என் பொண்ணு இப்போ சந்தோஷமா முன்ன மாதிரி சுட்டித்தனமாக இருக்கா, அவள் இப்படி இருக்கணும்னு தானே நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ கங்கா வந்து சொல்கிறாங்க, சரி சரி டைம் ஆச்சு, ஏங்க வாங்க என்னை கொண்டு வந்து கடையில் விட்டுட்டு அப்புறம் நீங்கள் அப்படியே ஷூட்டிங் போங்க அப்படின்னதும், என்ன மாமா ஷூட்டிங்கா அப்படின்றாங்க காவேரி. ஆமாம்மா அப்படின்றாங்க. சூப்பர் மாமா, சீக்கிரமாக நீங்கள் வந்து அகில உலக சூப்பர் ஸ்டாராக வர என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. கண்டிப்பாக காவேரி நான் வந்துடுறேன் பாரு அப்படின்றாங்க.
காவேரி வந்து இப்போ மனதளவில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க லைஃப்பில் இருந்த அந்த குழப்பம் எல்லாமே இப்போ நீங்கிடுச்சு இல்லையா? ஆனால் இதே வந்து பார்த்தீங்கன்னா யமுனா அப்படின்ற நம்பர் ஒன் சுயநலவாதியை வந்து நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கல்ல, அதனால நிவின் வந்து அவரோட சந்தோஷம் எல்லாத்தையுமே இழந்துட்டுருக்காரு. நிவின் வந்து கபோர்டில் எதையோ தேடிட்டு இருக்காங்க. அப்போ இந்த யமுனா வந்து உடனே என்ன தெரியுங்களா சொல்கிறாங்க, காவேரியோட ஃபோட்டோ ஒன்று கூட அங்கே இருக்காது, எல்லாத்தையும் நேற்று அவளுக்கு கிஃப்ட் பண்ணுற மாதிரி எல்லா ஃபோட்டோவையும் நான் கொடுத்துட்டேன் அப்படின்றாங்க. நிவின் வந்து பதிலே பேசாமல் துணியெல்லாம் போடுற கூடையிலேருந்து ஒரு பேண்ட்டை வந்து எடுக்கிறாங்க. அதுலேருந்து அவரோட பர்ஸை வந்து எடுக்கிறாங்க. அதை வந்து யமுனாட்ட வந்து காட்டுறாங்க. நீ எல்லாம் ஒரு பொண்ணா, ஏன் இந்த மாதிரி வந்து உங்கள் அக்காவை வந்து கஷ்டப்படுத்துகிற? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் எல்லாருக்காக தான் வந்து காவேரி வந்து யோசிச்சுட்டு இருக்கா. நான் திட்டினா கூட காவேரி வந்து தாங்கிப்பா, ஆனால் நீங்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு வார்த்தை சின்னதாக சொன்னால் கூட அவளால் வந்து தாங்கிக்கவே முடியாது. அவள் உனக்காக மட்டும்தான் வந்து யோசிச்சா, உனக்காக தான் இந்த கல்யாணத்தையும் வந்து பண்ணி வச்சா. என்னை வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி என்கிட்ட எப்படியெல்லாம் அவள் கெஞ்சினான்னு உனக்கு தெரியுமா? ஆனால் நீ பிறந்த நாளுன்ற பேரில் அவளை போய் கஷ்டப்படுத்திட்டு வந்திருக்க. என்ன சொன்ன, ரெண்டு பேரும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க, பிறந்த நாளுக்கு போகணுன்னு தானே என்னை வந்து கூட்டிகிட்டு போனேன். ஆனால் அங்கே போயிட்டு உன் கூட பிறந்தவ மனசையே கஷ்டப்படுத்திட்டு வந்திருக்கே, நீ எல்லாம் ஒரு பொண்ணா? இனிமேல் இந்த மாதிரி சில்லியாக எதுவுமே பண்ணாத சரியா? காவேரியோட ஃபோட்டோவை என்கிட்ட இருந்து எடுத்துட்டா மட்டும் உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே அதுக்கு யமுனா சொல்கிறாங்க, அந்த ஃபோட்டோ இருந்தால் தானே நீங்கள் அதை பார்த்து பார்த்து காவேரியை நினச்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சி, உங்ககிட்டலாம் பேசி புரிய வைக்க முடியுமா? உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. இதை பாரு யமுனா, சுயநலமாக இருக்கலாம், ஆனால் நீ அதை விட அதிகம், உன்னெல்லாம் வந்து திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் வந்து போயிடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் நிவினும் சாப்பிட உட்காடுறாங்க. அவங்க அம்மா மத்தியானத்துக்கு என்ன வேணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. நிவின் அப்போ தான் இட்லி எடுத்து வாயில் வைக்கலான்னு போகிறாங்க. அதுக்குள்ளார இந்த யமுனா வந்து உட்காந்து அந்த ஹாட் பேக்கில் இருக்கிற எல்லா இட்லியும் தட்டில் கொட்டிக்கிறாங்க. நிவின் தட்டில் இருக்கிற இட்லியும் எடுத்துடுறாங்க. உடனே அவங்க அம்மா திட்டுறாங்க ஜெயா, ஏய் அவனே இப்போதான் பசிக்குதுன்னு சாப்பிட உட்காந்தா அவன் தட்டுலேருந்து வந்து எடுக்கிற, அதுவும் நான் செஞ்சு வச்ச டிஃபனை வேற எடுத்து சாப்பிட்ற அப்படின்னதும், ஆமாம் நான் அப்படிதான் செய்வேன், ஏன்னா நான் தான் வந்து செல்ஃபிஷ்க்கும் மேலே ஒரு படி ஆச்சே, நான் வந்து யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன், ஏன் உங்கள் தட்டில் இருக்கிறதையும் எடுத்து நான் தான் சாப்பிடுவேன்ட்டு ஜெயா தட்டில் இருக்கிற இட்லியும் எடுத்து சாப்பிட்றாங்க. உடனே நிவின் வந்து ச்சே அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிடுறாரு. அப்புறம் ஜெயா திட்டுறாங்க, பசியோட உட்காந்தவன சாப்பிட கூட விடாமல் ஏண்டி இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உனக்குலாம் கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா, நான் சமைச்சதை போய் சாப்பிட்டுட்டு இருக்க அப்படின்றாங்க. ஆமா எனக்கு சூடு சொரணை அதெல்லாம் எதுவுமே கிடையாது, நான் இப்படிதான் இருப்பேன், உங்களால் ஆனதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கு சாப்பிட்றாங்க. கல்யாணம் பண்ணி வச்சதுக்கு அப்புறமாவது அன்புனால நிவினை வந்து தன் பக்கம் கொண்டு வருவாங்க யமுனான்னு பார்த்தா சந்தேகப்பட்டு சந்தேகப்பட்டு நிவினை டார்ச்சர் பண்ணி இப்போ அவங்கள வந்து சாப்பிடக்கூட விடாமல் ரொம்ப சுயநலமாக நடந்துக்கிறாங்க. நம்பர் ஒன் செல்ஃபிஷ் கேரக்டராக இருக்காங்க யமுனா. இப்போ இதையும் காவேரி தான் சரி பண்ணணுமா அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து யமுனாக்கு நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து நிவினுக்கு ஒரு பெரிய கெடுதலை தான் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லணும். இல்லை நெக்ஸ்ட்டு ப்ரமோவை வேற ரிலீஸ் பண்ணிட்டாங்க. விஜயும் காவேரியும் ஒன்று சேர்ந்து ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளார இந்த ராகினி வந்து உனக்கு நான் பர்த்டேக்கு ஒரு கிஃப்ட்டு தரேன்னு சொன்னல, அந்த கிஃப்ட்டை இப்போதைக்கு என்னால் இங்கே கொண்டு வர முடியாது, நம்ம தான் அங்கே போகணும்னு சொல்லிட்டு அந்த ஆசிரமத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போய் வெண்ணிலாவை காட்டுறாங்க. இப்போ இங்கே எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா அப்படின்னு காவேரி யோசிச்சுட்டு இருக்கும்போது இது யாருன்னு தெரியுதா, இதுதான் விஜய் தேடிட்டு இருக்கிற வெண்ணிலா, விஜயோட எக்ஸ் லவ்வர் அப்படின்னு சொல்லிட்டு ராகினி வந்து சொல்கிறாங்க. அப்படியே காவேரி வந்து ஆடி போயிடுறாங்க. உடனே பசுபதி வந்து சொல்கிறாங்க, இதுக்கப்புறமும் விஜய் வந்து உன் கூட வாழ்வான்னு நீ நினைக்கிறியா அப்படின்ட்டு காவேரிட்ட வந்து கேட்குறாங்க. காவேரி வந்து கலங்கி போய் நிற்கிறாங்க. ஸோ இப்போது வெண்ணிலாவை மீட் பண்ணிட்டாங்க காவேரி. அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். பட் விஜய் வந்து காவேரியை விட மாட்டாரு அப்படின்றது தான் நிஜம். ஆனால் வெண்ணிலாவுக்கு அவரால் முடிஞ்ச ஏதாவது ஹெல்ப்பை கண்டிப்பாக பண்ணுவார். என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்க போகுதுன்றதை தொடர்ந்து நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.